Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முளை கட்டிய பயறு உருளைக்கிழங்கு வச்சு சீஸ் வச்சு ஒரு பால் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு 2 விசில் விட்டு இந்த மேலே இருக்கிற சக்கையெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை இது மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சு கட்டி இல்லாமல் நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இங்கே பார்த்தீங்கன்னா முளை கட்டிய பயிறு வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, 100 கிராம் முளை கட்டிய பயிர், இதான் ரேஷியோ. ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா இந்த முளைக்கட்டிய பயிரை ஒன்றா போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மசித்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச பச்சை மிளகா, பாசிப்பயிறு அந்த கலவையை இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. ப்ரெட் கிராம்ஸ் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா டைட்டாக பிசைங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெட் கிராம்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சொப்பு மாதிரி செஞ்சு உள்ளே ஒரு சீஸ் துண்டை வச்சு இது மாதிரி நல்லா மூடி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டையாக உருட்டினதை ப்ரெட் கிராம்ஸில் வச்சு நல்லா பரட்டி விட்டுருங்க. இதே போல் தேவையான அளவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. குழிப்பணியார கல்லை வைங்க. அரை டீஸ்பூன் ஒவ்வொரு குழியிலையும் எண்ணெயை விடுங்க. கொஞ்ச நேரம் காயட்டும். காஞ்ச உடனே இந்த உருட்டி வச்சுருக்கிற பாலை இப்போ இதில் வைங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நல்லா வேகட்டும். திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. சுற்றிரும் நல்லா வெந்துடும். நல்லா ப்ரௌன் ஆனோடனே எடுங்க. குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குனாலே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த சீஸ் வச்சு செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. நல்லா வெந்து சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இது கூட ஒரு டொமேட்டோ சாஸ், ஒரு கெச்சப் வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.